தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் உள்ள திருக்கோவில்களில் நடைபெற்ற திருக்கல்யாண வைபவம் மற்றும் திருவிளக்கு பூஜைகளில் ஏராளமானோர் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர். குமரி மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற முருகன் கோவிலில் ஒன்றான மணக்காலை குமரிபுரி ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் Thaipusam திருவிழாவையொட்டி பல்லக்கு ஊர்பவனி நடைபெற்றது. இதில் விரதமிருந்த முருக பக்தர்கள் அலகு குத்தி, மயில் காவடி, பூக்காவடி, தேர்காவடி உள்ளிட்டவைகளை சுமந்தபடி ஊர்வலமாக வந்து முருகனை தரிசனம் செய்தனர். திருச்சி உறையூர் சாலையில் அமைந்துள்ள ஸ்ரீ குங்குமவல்லி சமேத ஸ்ரீ தான்தோன்றீஸ்வரர் திருக்கோவிலில் தை மாத வளையல் காப்பு உற்சவம் நடைபெற்றது. இதனையொட்டி குங்குமவல்லி தாயாருக்கு 2 லட்சத்திற்கும் மேற்பட்ட வளையல்களை கொண்டு அலங்கரிக்கப்பட்டு பூஜைகள் நடைபெற்றன. சேலம் மாவட்டம் தலைவாசல் அருகே காட்டுக்கோட்டை வட சென்னிமலையில் அமைந்துள்ள ஸ்ரீ பாலசுப்பிரமணியன் திருக்கோவிலில் வள்ளி ஸ்ரீ தேவசேனா ஸ்ரீ பாலசுப்பிரமணிய சுவாமிக்கு திருக்கல்யாண உற்சவம் நடைபெற்றது. மணக்கோலத்தில் காட்சியளித்த ஸ்ரீ பாலசுப்பிரமணிய சுவாமியை பக்தர்கள் தரிசனம் செய்தனர். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே செங்குந்தபுரம் கிராமத்தில் உலக நன்மை வேண்டி மாரியம்மன் கோவிலில் ஊர் மக்கள் திரண்டு கால பைரவருக்கு சிறப்பு பூஜைகளை செய்தனர். முன்னதாக விழாவை முன்னிட்டு பெண்கள் 108 முளைப்பாறை எடுத்து முக்கிய வீதிகளில் ஊர்வலமாக சென்று கால பைரவர் சன்னதிக்கு கொண்டு சென்று நேர்த்திக் கடனை நிறைவேற்றினர். தூத்துக்குடி அருகே லூர்தமாள்புரத்தில் அமைந்துள்ள புனித லூர்து அன்னை ஆலய திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. இதனையொட்டி மறை மாவட்ட முதன்மை குரு பன்னீர்செல்வம் தலைமையில் மறை மாவட்ட முதன்மை செயலர் ஜான் செல்வம், பங்கு தந்தை ஆண்டனி புரூனோ ஆகியோர் மாதாவின் கொடியை ஊர்வலமாக கொண்டு வந்து கொடிமரத்தில் ஏற்றினர்.